வட மாநிலங்களில் அனைத்து தொகுதிகளிலுமே மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா பெற்றிருக்கிறதா பாரதிய ஜனதா கட்சி பார்ட்டி? இதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஆமாம் நண்பர்களே, குறிப்பா மிக பிரம்மாண்டமான ஒரு இடத்தை நோக்கி மேஜிக் நம்பர் 400+, ஓகேங்களா? 400 தொகுதிகளில் வெற்றியை பிஜேபி பெறுவாங்க. பிஜேபி மட்டும் 350 சீட்டு பெறுவாங்க அப்படின்னு சொல்றோம். ஐயோ பா, 350 சீட்டு அப்படின்னா அது மிருக பலம் தானே, அசுர பலம். 405 தொகுதியோ 403 தொகுதியோ கடந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கிறாங்க. காங்கிரஸும் எடுத்திருக்கிறது 400 தொகுதிகள், இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. ஆனால் இப்போ இந்த ஒரு நவீன காலத்தில் அப்பேற்பட்ட காங்கிரஸை வீழ்த்தி மிக ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை எந்த ஒரு சூழ்நிலையில தான் பிஜேபி வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை வந்து தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல்ல வந்து இருக்கணும். ஓகேங்களா? ஜெயிச்சாலும் தோத்தாலும் நாங்கள் பிஜேபி அணியில தான் வந்து இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஒரு புறமும், மற்ற ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக என இரண்டு நிலைகள்ல கட்சிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. அந்த இரண்டு விதமான செயல்முறைகள்ல இருக்கக்கூடிய கட்சிகள்ல யார் வெற்றியை வந்து பெறப்போகிறார்கள் என்பது அது ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கா வந்து பார்க்கப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் எனக்கு தெரிஞ்சு நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், வட மாநிலங்கள், ஓகேங்களா, வட மாநிலங்கள்ல A to Z அனைத்து தொகுதிகளிலுமே வந்து பிஜேபி தான் வெற்றியை பெறுவார்கள். கொஞ்சம் மனசுக்கு சொல்ல கஷ்டமா இருந்தாலும் அதுதான் நெசம், ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே வட மாநிலங்களில் அனைத்து தொகுதிகளிலும் ப்ரையாரிட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிஜேபியை தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் செலக்ட் பண்ணுவாங்க. திரும்ப திரும்ப எத்தனை முறை அடிபட்டாலும் பிஜேபியின் மீது தான் அங்கே மக்கள் வந்து கரிசனம் வந்து காட்டுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் தகவல்கள் என்பதெல்லாம் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே காட்டட்டும் காட்டட்டும், எத்தனை நாளைக்கு காட்டுவார்கள் என்பதை நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வட மாநிலங்களில் பெறக்கூடிய வெற்றி அப்படின்றது ஒரு தவிர்க்க முடியாத, தடுக்கப்பட முடியாத ஒரு வெற்றியாக வந்து இருக்குமா அப்படின்றதையும் வந்து பார்க்கணும். ஏன்னா பிஜேபி வந்து இப்போ இந்த முறை செலக்ட் பண்ண போகிறது மூன்றாவது முறையாக அரியணையில், முதல் முறை அரியணை ஏறும்போது 282 இடங்கள்ல பிஜேபி தனிப்பெரும்பான்மையாக வந்து வெற்றியை வந்து பெற்றார்கள். அதற்கு பிறகு கூட்டணி கட்சியினர், மாநில கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை வந்து பெற்றார்கள். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 303 தொகுதிகளில் வெற்றியை பெற்றார்கள், கூட்டணி கட்சிகளும் வெற்றியை பெற்றார்கள். 350 பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை பெற்று இருந்தார்கள். இப்போ இந்த முறை தனிப்பட்ட முறையில பிஜேபி 330லேருந்து 350 சீட்டுக்களை வெற்றியை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு அலை அப்படின்றது இருக்கும் அப்படின்னு அவங்க தரப்புல சொல்றாங்க. ஆனால் அது இருக்குமா அப்படின்றது சற்று சந்தேகத்தைக்கு ஒரு உரியதாக வந்து பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ அதை வந்து மக்கள், அங்கே இருக்கக்கூடிய வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களே முழுமையாக வந்து தீர்மானிப்பார்கள், நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல அவர்கள் இருப்பார்கள் அப்படின்றத நம்மளால வந்து வியோகிக்க முடிகிறது. ஸோ அதை வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். வட மாநிலங்களில் அனைத்து தொகுதிகளிலுமே பெரும் வெற்றிகள் என்பது கிடைத்து, ஒருவேளை அங்க மோடிஜி அவர்கள் மீண்டும் பாரதத்தின் பிரதமராக ஆனார் என்றால் இங்கு பாதி பேருக்கு வேலையே இல்லாமல் போய்விடுமே, அதாவது அரசியல்ல வேலை இல்லாமல் போய்விடும் அப்படின்னு சொல்ற. ஸோ அதை வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. மறக்காம நம்முடைய சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் வந்து கொடுத்துட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. பார்த்து விடுவோம். ஜூன் 4ஆம் தேதி தெரிந்துவிடும் யாரை யார் விரட்டி அடிக்கப் போகிறார்கள் என்பது. நன்றி.